கரூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சருமான MR Vijayabaskar பொதுமக்களுடைய வாக்கு வெங்கமேடு அறிவொளி நகர் பகுதியில் சேகரித்த பொழுது கரூர் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என தெரிவித்தார். கரூர் வெங்கமேடு பகுதியில் உள்ள அறிவொளி நகர், அம்மன் நகர், தில்லை நகர், விவிஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கரூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் வீடு வீடாக நடந்து சென்று வாக்குகள் சேகரித்தார். பின்னர் பொதுமக்கள் ஆர்த்தி எடுத்து சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் உரையாற்றினார். அப்பொழுது வரும் 6ஆம் தேதி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மூன்றாவது முறையாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி அமைய மூன்றாவது முறையாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மேலும் சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட வசதிகள் நிறைவேற்றப்படும். கரூர் நகராட்சியாக உள்ள நிலையில் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என அப்பொழுது பொதுமக்களிடையே கூறி வாக்குகள் சேகரித்தார்.
சட்டமன்றத்திற்கான பொது தேர்தல். இந்த தேர்தலில் மாண்புமிகு அம்மா அவருடைய கனவை நினைவாக்குகின்ற வகையில் மூன்றாவது முறையாக அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே அமைய வேண்டும். அதற்காக கரூர் தொகுதியிலே போட்டியிடக்கூடிய எனக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி எல்லா திட்டத்தையும் கொடுத்துட்டோம். நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். நீங்க எல்லாம் இரட்டை இலைக்கு ஓட்டு போடணுமா சிந்திக்கணும். கரூர்ல நம்ம குடிதண்ணி பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருக்குறோம். ரோடு சாலை வசதி ரோடெல்லாம் போட்டிருக்கிறோம். இன்னும் ரோடு கொஞ்சம் போட வேண்டியிருக்கு. அதுக்கு ஃபண்டு வந்திருக்குது. தேர்தல் விதிமுறைகள் இருப்பதால் இப்ப போட முடியல, போட்டுறோம். இதுல கேட்டிருக்காங்க, அறிவொளி நகரில் பாதாள சாக்கடை மற்றும் தார் சாலை, திருமலை நகரில் பாதாள சாக்கடை மற்றும் தார் சாலை, அன்னை அஞ்சுகம் தெருவில் தார் சாலை, மேலும் பாதாள சாக்கடை. இது பாதாள சாக்கடை வந்து இனாம் கரூர்ல கொஞ்சம் விடுபட்டு இருக்குது. தாந்தோணி முழுமையா இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் திட்ட அறிக்கை தயார் பண்ணியிருக்கிறோம். வருகின்ற அடுத்த ஆட்சியில 5 ஆண்டுகளில் முழுமையாக கரூர் நகரம் முழுவதும் பாதாள சாக்கடை கொண்டு வரப்படும். கரூர் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். அப்பொழுதுதான் நமக்கு சலுகைகள்லாம் கொஞ்சம் கிடைக்கும்.
எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலை சின்னத்தில் அருமை அண்ணார் MR விஜயபாஸ்கரனை வெற்றி பெற செய்ய நீங்கள் எல்லாம் அரும்பாடுபட்டு இன்னும்.
மறவாதீர், இரட்டை இலை சின்னம். உங்கள் வீட்டு பிள்ளை, நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர், நம் வாழ்நாளில் நம் பாதுகாவலர் அண்ணன் MR Vijayabaskar அவர்களுக்கு உங்களது வாக்குகளை நம்மவராய், நமக்காக கிடைத்த மன்னவராய் இதோ வந்து கொண்டிருக்கிறார். களங்கமில்லாத உள்ளம், கரைபடியாத கரம், 5 ஆண்டு காலம் அமைச்சர்.